ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம கேட்க போறது கடவுளை நம்பினா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத விளக்குற மாதிரி ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு ராஜா ஒரு நாள் கோவில்ல தன் குழந்தைக்கு பிறந்த நாள்ன்றனால அதை முன்னிட்டு அன்னதானம் செய்து கொண்டிருந்தாராம். அப்போ ஒரு பரம ஏழை வந்து வரிசையில நின்றார். அவரை பாக்குறதுக்கு மத்தவங்க எல்லாம் முகம் சுழிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவரோட தோற்றம் அப்படி இருந்தனால அவரை பார்த்து மற்ற மக்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி முகம் சுழித்து அப்படியே தயங்கி அவங்கள விட்டு ஒதுங்கி நின்னாங்க. இத உணர்ந்த அந்த ஏழை, இவர்களுக்கு தான் நம்ம பிடிக்கலல்ல, அதனால வரிசையில நிற்காம ஒதுங்கி நின்று எல்லாரும் அன்னதானம் வாங்கின பிறகு நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு தள்ளி நின்னாராம் அந்த ஏழை. நேரம் போய்கிட்டே இருந்தது, அன்னதானம் நடந்து கொண்டே இருந்தது, உணவு காலியாகி கொண்டே இருந்ததாம். இவர் தள்ளி நின்றதுனால இவருக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாரும் அன்னதானம் வாங்கி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல சில பேரு அன்னதானத்தை வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம இவரை பார்த்து ஒரு ஏளனமா சிரிச்சிட்டும் போனாங்களாம். இவரோட வாயை திறந்து எதுவுமே சொல்லல அப்படின்னாலும் மனதுக்குள்ள அப்படி ஒரு சோகம். எல்லாருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைக்க எவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு இழிச்சொல். போன ஜென்மத்துல என்ன பாவம் செய்தோமோ இப்படி தவிக்கிறோமே என்று தன்னோட விதிய நொந்து கொண்டாராம் அந்த ஏழை மனிதர். மாலை வரைக்கும் காத்திருந்து காத்திருந்து காத்திருந்து, சரி நமக்கு இன்று பட்னி தான் அப்படின்னு எழுதியிருக்கு, அப்பனே ஆண்டவா என்னை ஏனப்பா இப்படி ஒரு இழிய பிறவியில பிறக்கச் செய்தாய் என்று கூறியபடி அந்த கோபுரத்தை பார்த்து மனதுல உள்ள தன்னோட குமுறலை சொல்லி கோவில் அருகே உள்ள குளத்தங்கரையில அமர்ந்தார். குளத்து நீரை கையில எடுத்து முகத்தை கழுவி படியில சோர்வா அப்படியே அமர்ந்திருந்தாரு அந்த ஏழை. ராஜா அன்னதானம் கொடுத்து முடித்து விட்டதுக்கு அப்புறம் அந்த படித்துறையில காலார நடந்து வந்தாரு. என்னப்பா சாப்பிட்டியாயா என்று ஒரு 10 அடி தூரத்துல இருந்து குளத்தில தன்னோட முகத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் கேட்டாரு ராஜா.
கேட்பது ராஜா என்று தெரியாம ஊரே சாப்பிட்டுருச்சு, என் தலையில இன்று பட்னின்னு எழுதியிருக்கு போல ஐயா, நான் என்னத்த சொல்ல அப்படின்னு விரக்தியா முகத்தை திருப்பாமலே குளத்து நீரை பார்த்தபடியே பதில் சொன்னாரு அந்த ஏழை. அவர் சொன்ன அந்த பதில்னால ராஜாவுக்கு மனதுல அப்படி ஒரு வருத்தம் உண்டாச்சு. ராஜாவோட மனதையே உருக்கியது அந்த ஏழை சொன்ன பதில். என்னோட முதல் குழந்தை பிறந்த நாள்பா இன்னைக்கு, ஊர் மக்கள் எல்லாம் யாரும் பசியோட உறங்கக்கூடாதுன்னு நான் நினைச்சேன், அதனாலதான் இன்னைக்கு அன்னதானமே ஏற்பாடு செய்தேன். ஆனா இப்படி ஒரு அப்பாவி ஏழை விடுபட்டு இருக்கானே அப்படின்னு அவர் மனதுல ரொம்ப வருத்தப்பட்டு அந்த ஏழையோட அருகில் அந்த ஏழையோட தோள்ல கை வச்சு, மன்னித்து விடப்பா, ரொம்ப பசிக்கிறதா உனக்கு அப்படின்னு ஆர்வமா அன்போட கேட்கிறாரு ராஜா. அப்பதான் அந்த ஏழை குளத்து நீருல தலையில கிரீடம், காதில குண்டலம், நெற்றியில திருநீர், முகத்துல வாஞ்சை என்று ராஜா தெரிய அப்படியே திடுக்கிட்டு எழுந்தாரு. ராஜா, நீங்கள் என்று தெரியாம அமர்ந்து கொண்டே பதில் சொல்லிட்டேன், மன்னிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு பதறினாரு. அந்த ஏழையோட பண்பை பார்த்த ராஜாவுக்கு மனதுல ஏதோ ஒரு பாரம். இவ்வளவு கஷ்டத்திலையும் இவ்வளவு பண்பா நடந்துக்க முடியுமா அப்படின்னு அவரு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி வா, இன்னைக்கு நீ என்னோட தான் சாப்பிடணும், என்னோட மட்டும் இல்லாம என் குழந்தை ராணி எல்லாரும் குடும்பமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல உனக்கு விருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த ஏழையை எதுவுமே பேச விடாம அவரை கூட்டிட்டு தன்னோட தேர்ல அழைத்துட்டு போனாராம் அரண்மனைக்கு ராஜா. சரிப்பா வா, போய் குளிச்சுட்டு வா என்று தனக்கென்று வாங்கி வைத்திருந்த புதிய ஆடைகள்ல ஒன்றை அவருக்கு கொடுத்தாரு ராஜா. குளித்து புத்தாடை அணிந்தது அவ்வளவு மன மகிழ்ச்சியை கொடுத்தது அந்த ஏழைக்கு. அறுசுவை விருந்தும் தயாரா இருந்தது. அறுசுவை உருந்த நல்ல மனதார ஆனந்தமாக உண்டு மகிழ்ந்தார் அந்த ஏழை.
சாப்பிட்டு முடித்து வந்த அந்த ஏழையோட கையில ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்தாரு ராஜா. கொடுத்துட்டு, இன்னிலிருந்து நீ ஏழை இல்லப்பா, இந்த பணத்தை வச்சு நீ விரும்பும் தொழிலை நேர்மையா செய்து கௌரவமாக வாழ் அப்படின்னு வாழ்த்தினாராம். அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த ஏழையோட கண்கள் தார தாரையா கண்ணீர் வந்து கொட்டியது. ஏனப்பா அழுகிறாய் என்று ராஜா கேட்க, நான் இது நாள் வரைக்கும் பிறவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா. இந்த தருணம்தான் நான் ஒரு பிறவி முட்டாள் என்று புரிந்து கொண்டேன் அப்படின்னு ஏழை சொல்றாரு. ராஜா, ஏன் அப்படி சொல்ற, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, வாழ்க்கையில இன்றுதான் முதல் முறையா அந்த கோபுரத்தை பார்த்து என்னை ஏன் இப்படி வச்சிருக்க என்று ஆண்டவனிடம் கேட்டேன். கேட்ட சில நிமிடங்கள்லயே உங்களை அனுப்பி என்னுடைய தலையெழுத்தையே மாத்திட்டாரு. கடவுளிடம் கேட்டா நம்ம கேட்கறத விட இன்னும் பல மடங்கு தருவார் என்பத இன்று வரைக்கும் புரியாம ஒரு முட்டாளா தானே இருந்திருக்கேன் என்று சொல்லி அழுதார் அந்த ஏழை. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு ஒன்று கிடைக்கல என்றால் சராசரியை விட மிக சிறந்த ஒன்றை நமக்காக கடவுள் தரப்போகிறாய் என்று நம்புவோம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. நன்றி.